வணக்கம் நண்பர்களே. அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து சொல்லியிருக்காரு, செங்கோட்டையன் வந்து அதிமுகலேருந்து வந்தார். அவர் வந்து சட்டைப்பையில் வந்து அம்மா படம் வச்சுருக்காங்க. டிஎம்கேலேருந்து வேறு யாராவது அந்த கட்சிக்கு வந்தாலும் வந்து ஐயா கருணாநிதி படத்தை வந்து வச்சுட்டு வந்தால் நீங்கள் ஒத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, தளபதியை நம்பி வந்த யாராக இருந்தாலும் வந்து தளபதி ஏற்றுப்பார். ஏன்னா அவரை நம்பி வர்ற யாராக இருந்தாலும் தொண்டர்கள், ரசிகர்கள், அவரை நம்பி எந்த கட்சிக்கிலிருந்து அவர் கட்சிக்கு வந்தாலும் அவர் நல்லபடியாக தான் பார்த்துப்பாரே தவிர, இது வரைக்கும் வந்து ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேலேருந்து ஒருத்தராவது வந்து என்டிகேவுக்கு வந்திருக்காங்களா? யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தரையே வந்து புது புது ஆளாக நிப்பாட்டுருவீங்க. பழைய ஆளை என்னைக்காவது நிப்பாட்டிக்கிறீங்களா? யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் நிலைமையை தெரிஞ்சு அவங்களே போயிடுவாங்க. யாருமே வந்து உங்கள் கட்சியில் வந்து ஜாயின் பண்ணவும் மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்கன்னு அது உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அடுத்தவங்களை வந்து பேச்சை வந்து உங்கள் பொழப்ப நடத்திட்டு இருக்கீங்க. தளபதி வந்து அந்த மாதிரி கிடையாது. அவர் என்ன செய்கிறாரோ என்ன சொல்கிறாரோ அதை வந்து பேசி தான் வந்து மக்களுக்கு புரிய வச்சுட்டு இருக்காங்களே தவிர, உங்களை மாதிரி வந்து ரஜினியை பற்றி கேவலமாக பேசி, கேப்டனை வந்து கேவலமாக பேசி, அடுத்து இப்போ தளபதியை வந்து கேவலமாக பேசி, அடுத்து அண்ணாமலையை வந்து பேசுனீங்க. எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தராக வந்து வரும்போது வந்து பேசிட்டு நீங்கள் வந்து வளர்ந்து வர்றீங்களே தவிர, உங்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு பேசி வந்து நீங்கள் வளர்ந்து வரல. ஸோ அதனால் நீங்கள் தளபதியை பற்றி பேசுகிறதுக்கு எந்த ஒரு அருகதையுமே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு.